எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களா, உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை எங்களுக்கு அனுப்பிவிடுங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். டைரக்டா என்கிட்ட பேசுங்க. கம்ப்ளீட்டா உங்களை ஆப்ரேஷன் இல்லாம சரி பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்றோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் பேஷண்ட்ஸ், அதாவது முதுகெலும்புல disc protrusion, disc herniation, disc extrusion, நார்மலான டிஸ்க் பல்ஜு, முதுகு தண்டுவடத்தில் டிஸ்க் பல்ஜ் ஆகி இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துற மாதிரியான எல்லா கண்டிஷன்ஸுக்குமே வந்து நம்ம நிறைய பேஷண்ட்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள ஆப்ரேஷன்ல இருந்து காப்பாற்றி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு disc extrusion. Disc extrusion level போகும்பொழுது எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே மேக்ஸிமம் ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு நசீரா பானு. வயசு அவங்களுக்கு வெறும் நாற்பத்தி மூணு தான் ஆகுது. கும்பகோணத்துல இருந்து வந்தாங்க. இவங்களுக்கும் எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு இஷ்டம் கிடையாது. ஒரு மூணு மாசம் நாலு மாசமா பெயின் ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. எப்படின்னா நடக்கவே முடியாத அளவுக்கு, நடந்தாலே தாங்கி தாங்கி இல்ல ஏதாவது ஒரு சப்போர்ட்டோட நடக்கிற அளவுக்கு அவங்க மாற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் வரும்போது அவங்க கம்ப்ளீட்டாவே வந்து வித் சப்போர்ட்டோட தான் நடந்து வந்தாங்க. அந்த அளவுக்கு பெயினோட தான் வந்தாங்க. அதே மாதிரி சரியாகுன்ற நம்பிக்கையும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நம்மளோட யூடியூப் ரிவ்யூஸ் பிளஸ் பேஷன்ஸோட தான் வச்சு தான் இங்க வந்தாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்பிக்கையோட தான் வந்தாங்க. பார்ப்போம், ஆப்ரேஷன் பண்ணாம தப்பிக்க முடியுமான்னு பார்ப்போம் தான் வந்தாங்க. கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. அவங்க ஆப்ரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டோன்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை அவங்களுக்கு வந்துருச்சு. பெயின் ஃபுல்லாவே குறைஞ்சிருச்சு, நல்லா சரியாயிட்டாங்க. வரும்பொழுது அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுச்சு. இன்னும் சொல்ல போனா பேக் பெயின் ரொம்ப அதிகமாகி ஒரு கட்டத்துக்கு மேல பேக்ல பெயினே இல்லை, எனக்கு காலில் மட்டும்தான் வலி இருக்கு, எனக்கு பேக்ல எனக்கு பிரச்சனையே இல்லை, வலி இல்லைன்ற அளவுக்கு, அதாவது அந்த அளவுக்கு வந்து அந்த பெயினோட வாழ்ந்து பழகிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கம்ப்ளீட்டா பேக் பெயின் கிடையாது. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனது சுத்தமாவே நின்று போச்சு. நார்மலா காலை அசைக்க, மடக்கி நீட்ட, தூக்க எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா நடந்து கம்ப்ளீட்டா நார்மலாகி தான் போனாங்க. அதே மாதிரி வரும்போது அவங்களுக்கு ரெண்டு கால்லையுமே மத மதப்பு வந்துருக்கு. அந்த டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் அதிகமாகி ஒரு அளவுக்கு மேல என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு பாதத்துலயுமே மத மதப்பு, கால் ஃபுல்லாவே மத மதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட ரிப்போர்ட்டையும் நான் வச்சிருக்கேன் பாருங்க. பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட், அதாவது பாத மத மதப்புக்கான ரிப்போர்ட் வந்த அன்னைக்கு எப்படி இருந்தது, ஒரு ஒரு ஒன் வீக் கழிச்சு எப்படி இருந்தது, டிஸ்சார்ஜ் ஆகும்போது எப்படி இருந்ததுன்னு பாருங்க. ஏன்னா அவங்க மொத்தம் பதினோரு நாள் இங்க இருந்தாங்க. ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கிறவங்க இல்ல ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்மளும் ஆப்ரேஷன்ல இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க ரிப்போர்ட் வருது, அவங்க ரிவ்யூ வருது, பாருங்க. Thank you. இது நஜிராபானு பேஷண்டோட பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட். அவங்களுக்கு ரைட் சைடில் இருபத்தி நாலு இருக்கு, லெஃப்ட் சைடில் இருபத்தி ரெண்டு. ரெண்டுமே வந்து கொஞ்சம் மத மதப்பு ஜாஸ்தியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு எடுத்து பார்த்தப்போ அவங்களுக்கு பத்து ஜனவரி எடுத்தப்போ ரைட் லெஃப்ட் ரெண்டுமே சுத்தமாவே குறைஞ்சிருச்சு. வெறும் நாலு நாலு இந்த அளவுக்கு வந்து கம்ப்ளீட், அதாவது இருபதுக்கு மேல இருந்தது வெறும் நாலு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இது நஜிராபானு பேஷண்டோட M R I report, M R I lumbosacral spine with whole spine screening. இது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப எடுத்தது. அவங்களுக்கு எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல ஸ்பைனல் கெனாலோட டயமீட்டர் வெறும் செவன் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருந்தது. இதுதான் அவங்களோட மெயினான ப்ராப்ளம். இப்போ அவங்களோட இம்ப்ரெஷன் பார்ப்போம். அவங்களுக்கு டிஃப்யூஸ் ஆனுலர் disc bulge இருந்திருக்கு, டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் இருந்திருக்கு. எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல கொஞ்சம் அதிகமாகி அவங்களுக்கு டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷனே இருந்துருச்சு. எக்ஸ்ட்ரூஷன் லெவல் போச்சு அப்படின்னா ஜவ்வு மொத்தமாவே பிதுங்கி வெளியில வந்திருக்குன்னு அர்த்தம். இது காலுக்கு போற, மெயினா இடது காலுக்கு போற நரம்பை வந்து ரொம்ப அழுத்தி அவங்களோட லெஃப்ட் எஸ் ஒன் நர்வ் ரூட்டை வந்து அழுத்திக்கிட்டு இருக்கு. அதனாலதான் அவங்களால வந்து நடக்கவே முடியாத அளவுக்கு தாங்கி தாங்கி நடக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமாயிட்டாங்க. எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல அவங்களுக்கு கொஞ்சம் எலும்புகள்ல தேய்மானமும் இருந்தது. இந்த அளவுக்கு எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் இருந்து இப்போ அவங்க கம்ப்ளீட்டா ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சு கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. இப்போ அவங்க நல்லா நடக்கிறாங்க. ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு நடந்துட்டு தான் இங்க இருந்து டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. Thank you.
வணக்கம், நான் கும்பகோணத்துலேருந்து வரேன். எனக்கு வயசு நாற்பத்தி மூணு. L four L five disc பல்ஜுன்னு சொல்லியிருந்தாங்க. டாக்டர்கிட்ட போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்ததுக்கு அந்த மாதிரி இருக்குது, மணல் மூட்டை கட்டி தொங்கணும்னு சொன்னாங்க. இல்லைன்னா ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க. நாங்கள் அதனால் நாங்கள் வேறு வேறு ஆயுர்வேத, சித்த, அலோபதி எல்லாமே பார்த்தோம். எதுவுமே எனக்கு க்யூர் ஆகலை. ரெண்டு மூன்றரை மாதம் ஆகுது எனக்கு அந்த மாதிரி வந்து. ரெண்டரை மாதம் வரைக்கும் நான் படுத்த படுக்கையாக தான் இருந்து நடக்க முடியல. சார் வீடியோவை பார்த்து நான் இங்கே வந்தேன். வந்து கால் மத மதப்பு இருந்துச்சு, எனக்கு சரியாக நடக்க முடியாது. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பத்து நாள் நான் எடுத்தேன். க்யூர் ஆகிடுச்சு. நல்ல விதமாக இப்போ நான் நடக்கிறேன். நான் கால் மத மதப்பும் போயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லாவது என்னால்.
சரிங்கம்மா, எவ்வளவு நாளா உங்களுக்கு பேக் பெயின் இருக்கு?
பேக் பெயினும் ஒரு மூன்றரை மாதமாக. பேக் பெயினை விட எனக்கு கால் நரம்பு தாங்க சார் ரொம்ப வலியாக இருந்துச்சு. பேக் பெயின் கூட லேசாக தாங்க சார் இருந்துச்சு. கால் வலி தான், தொடையில தான் ரொம்ப பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு பெயின். அந்த பெயின் என்னால் தாங்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சுங்க சார். இங்கே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுங்க சார். அல்லாவது என்னால்.
நடக்கும்பொழுது நடையில தடுமாற்றம் இருந்ததா இல்லை எப்படி நடந்தீங்க?
நடக்கக்குள்ளே தடுமாட்டம்னாக்கா கூனி தான் குனிஞ்சு நடக்கிற மாதிரி தாங்க சார் இருந்துச்சு. ஸ்டெடியாக நிமிர்ந்து நடக்கிற மாதிரி இல்லை எனக்கு. இங்கே வந்து தான் ஸ்டெடியாகவே நடந்தேங்க சார் இது வரைக்கும்.
இங்க வந்து இப்ப எத்தனை நாள் தங்கியிருக்கீங்க?
இங்கே வந்து நான் பத்து பதினோரு நாள் ஆகுதுங்க சார். நல்ல விதமாக ஆயிடுச்சுங்க சார்.
வந்த உடனே வலி குறைஞ்சிச்சா இல்லை கொஞ்சம் கொஞ்சம் வலி குறைஞ்சிச்சா? எப்படி வலி குறைஞ்சிச்சு?
எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைஞ்சிச்சாங்க. ஒரு அஞ்சாறு நாளில் குறைஞ்சிருச்சுங்க சார்.
இப்போ இங்க நடக்கலாம் வச்சாங்களா? வெளியில எல்லாம் போனீங்களா?
ஆ நடக்க வச்சாங்க சார்.
எப்படி?
பார்க்குக்கு அழைச்சிட்டு போனாங்க சார். நடக்கக்குள்ளே கொஞ்சம் பயங்கிற மாதிரி என் மனசில் இருந்துச்சு. இப்போ நடக்க நடக்க அந்த பயம்லாம் போயிடுச்சுங்க சார்.
இப்போ ஆப்ரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டோன்ற முழுசா நம்பிக்கை வந்துருச்சா? எப்படி இருக்கு?
முழுசாக நம்பிக்கை வந்துருச்சுங்க சார். ஆப்ரேஷனை தப்பிச்சுட்டோம், இனிமேல் இந்த பிரச்சனை நமக்கு வராதுன்னு சொல்லியிருக்காங்க சார். அந்த மாதிரி கொஞ்சம் கடவுள் காப்பாற்றுவான்.
எக்ஸசைஸ் நல்லா பண்ணுவோம்.
ஆ சரிங்க சார், எக்ஸசைஸ் பண்ணுறேங்க சார்.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா.
ஆ.
நீங்க சொல்லுங்க சார்.
அதான் சார், மூன்றரை மாதமாக கஷ்டப்பட்டாங்க. ரெண்டு டாக்டர் மூணு physiotherapy எல்லாம் பார்த்துட்டோம், ஒன்றும் சரியில்லை. அதனால் Sun Physiotherapy Madurai யில் இருக்குன்னு யூடியூப்பில் பார்த்து வந்தது தான் சார். வந்து அஞ்சாறு நாளில் வலியை குறைச்சிட்டாங்க. அதுக்கு முன்னே ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, இப்போ சரியாக வந்துருச்சுங்க சார்.
இப்போ
மொத்தம் பதினோரு நாளில் சரியாயிடுச்சுங்க சார்.
அவங்க முதல்ல நடந்ததுக்கு இப்போ நடந்ததுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆ, நல்ல வித்தியாசம் தெரியுது சார்.
நல்லா நேரம் நடக்கிறாங்க.
ஆ, பரவாயில்ல.
நான் நடப்பேனாண்டே மனசில் நினச்சேங்க சார்.
சரிங்க சார்.
இப்படியே நம்மளை கடவுள் வச்சுட்டா நடப்பேனான்னு தான் நினச்சேன். ஏதோ இந்த அளவுக்கு கடவுள் என்னை நம்பிக்கை வச்சு இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து நடக்க வச்சுட்டாங்க சார். ஆனால் physiotherapy பண்ணுன அங்கே பண்ணுனதெல்லாம் எனக்கு இந்த அளவுக்கு இல்லைங்க சார். இங்கே வந்து வேறு வித விதமாக physiotherapy பண்ணி எனக்கு க்யூர் பண்ணிட்டாங்க சார்.
இது வந்து physiotherapy ஹாஸ்பிட்டல் மாதிரி.
சரிங்க சார்.
ஸோ இங்கே இங்கே இருக்கிற மாதிரி எக்யூப்மெண்ட் எல்லா இதுலையும் உங்களால் பண்ண முடியாது, அவங்களால பண்ண முடியாது.
புரிய இல்லை சொன்னாங்க சார், physiotherapy இங்கெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே போய் என்ன physiotherapy பண்ணுவேன்னு தான் கேட்டாங்க சார்.
ம்
ஆனால் இங்கே இருக்கிற ட்ரீட்மெண்ட்டு வேறு சாங்க தான்.
நார்மலாக physiotherapy கிளினிக்கில் அங்கே இருக்கிறவங்க இப்போ உங்களுக்கு பார்த்த மேடம் இருக்காங்கல்ல, நந்தினி மேடம், அவங்க அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க முடியாதுல்ல.
ஆமாங்க சார். ஆ கிடையாதுங்க சார். ஆ
ஏன்னா இப்போ உங்களை உங்களை மாதிரி எவ்வளோ பேஷண்ட்ஸ் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். நந்தினி மேடத்துக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகேங்கம்மா, தேங்க்யூங்கம்மா.
ம் சரிங்க சார்.
எக்ஸசைஸ் விடாமல் பண்ணுங்க. ம் ஓகே, thank you.
சரிங்க சார். ம்.